ஆணிவேர் தொகுப்பு. முளைவேர் தொடர்ந்து வளர்ந்து ஆணிவேரை உண்டாக்குகின்றது. முளைவேர் தடித்த முதல் நிலை வேராக வளர்கிறது. இதில் இருந்து துணை வேர்களான இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வேர்கள் தோன்றுகின்றன. எடுத்துக்காட்டு அவரை, மா, வேம்பு. சல்லிவேர் தொகுப்பு. தாவரத்தின் கணுவில் இருந்து ஏராளமான மெல்லிய சம பருமனுள்ள வேர்கள் கொத்தாக தோன்றி வளர்கின்றன. பெரும்பாலும் ஒருவித்திலை தாவரங்களில் இவ்வேர்த் தொகுப்பு காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு நெல், புல், மக்காச்சோளம். வேரின் பணிகள்.
வேர்கள் தாவரத்தை பூமியில் நிலைநிறுத்துகின்றன. மண்ணை இறுக பற்றிக் கொள்ள உதவுகின்றன. வேர்கள் மண்ணில் உள்ள நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சி தாவரத்தின் பிற பாகங்களுக்கு அனுப்புகின்றன.
சில தாவரங்கள் தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமிக்கின்றன. எடுத்துக்காட்டு கேரட், பீட்ரூட்.
சிந்தனைக்கு சற்று யோசியுங்கள். இஞ்சி இது தண்டா வேரா? இஞ்சி தாவரத்தின் தண்டு பகுதிதான்.
தண்டு தொகுப்பு. நிலத்தின் மேற்பரப்பில் வளர்கின்ற பகுதிக்கு தண்டு தொகுப்பு என்று பெயர். இதன் மைய அச்சு தண்டு என அழைக்கப்படும். தண்டு தொகுப்பானது தண்டு, இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளை கொண்டுள்ளது. தண்டு பூமியின் மேற்பரப்பில் சூரியனை நோக்கி வளர்கிறது. தண்டின் கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் உள்ளன. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதிக்கு கணு என்று பெயர். இரண்டு கணுகளுக்கு இடையே உள்ள தூரம் கணுவிடை பகுதி என்று அழைக்கப்படுகிறது. தண்டின் நுனியில் தோன்றும் மொட்டு நுனிமொட்டு என்றும், தண்டின் இலையில் கோணத்தில் தோன்றும் மொட்டு கோணமொட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. தண்டின் பணிகள். வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் மற்றும் தனிமங்கள் தண்டின் வழியாக தாவரத்தின் மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு தண்டின் வழியாக கடத்தப்படுகின்றன. சில தாவரங்கள் உணவை சேமித்து வைக்கின்றன. எடுத்துக்காட்டு கரும்பு.